பெட்டியில் பணம் இருக்கணும், கல்லாப்பட்டியில் எப்போ பணம் இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணுறது? குருவாரத்தில் அப்பாவுக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ணுறோமோ அந்த சமையலை, அதே மாதிரி என்னுடைய பக்தனுக்கு தேவை என்பதே இருக்காது, எல்லா தேவைகளையும் என்னால் நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? தூபதீபம் காமிச்சிட்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. பிரச்சனை இல்லாத வெற்றிகரமான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளையும் இந்த மாதிரி மந்திரங்களையும் சொல்லி அப்பாவுடைய பிள்ளைகளுக்கு அழகான ஒரு சந்தர்ப்பத்தை, லட்சுமிகரமாக வாழக்கூடிய ஒரு நல்ல நிலையை கொடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இதில் என்னென்னா, நிறைய பிள்ளைங்க எங்கள் வீட்டில் ஒரு நிம்மதி இல்லை. ஏன் இல்லை? பணம் இல்லை. பணம் இல்லாதனால நிம்மதி இல்லை. எல்லாத்துக்கும் என் ஜான் உடலுக்கு சிரசே பிரதானம் மாதிரி இவ்வளோ பெரிய வாழ்க்கைக்கு பணமே பிரதானம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெரியவங்க சொல்கிறாங்க இல்லையா? அதனால் பணம் இல்லாததுனால நிறைய பிள்ளைங்க வருத்தப்படுறாங்க. அதுக்கு ஏதாவது மந்திரம் இருந்தால் சொல்லுங்கப்பா. கடன் பிரச்சனை இருக்குது, அதை அடைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்க முடியல, வாகனத்துக்கு மந்த்லி டியூ கட்ட முடியல எப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு லட்சுமிகரமாக வாழ்வதற்கு, ஒரு மங்களகரமாக இருக்கிறதுக்கு எப்பவுமே கையில் பணம், பர்ஸில் பை இருக்கணும், பையில் பணம் இருக்கணும், இந்த மாதிரி பெட்டியில் பணம் இருக்கணும், கல்லாப்பட்டியில் எப்போ பணம் இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணுறது? மந்திரத்தை சொல்லணும். சாயப்பாவுடைய மந்திரம் சாய விடாத மந்திரம். என்ன சாயப்பாவோட மந்திரம்? சாயவே விடாத மந்திரம். நான் மந்திரம் சொல்லட்டுமா? இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. எப்போ சொல்லணும்? எவரு Thursday, வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவாரம் இல்லையா? குருவாரத்தில் அப்பாவுக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் பண்ணுறோமோ அந்த சமையலை, எக்ஸப்ட் நான்வெஜ், சரியா? நான்வெஜ் மட்டும் இல்லைன்னா பரவாயில்ல, ரொம்ப நல்லது. எடுத்துக்கொண்டு போயிட்டு கூழாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன ஒரு பவுலில் கொண்டு போய் வச்சுட்டு அப்பாட்ட தூப தீபம் காட்டி, அப்பா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன்ப்பா, அந்த மந்திரம் உங்களுக்கான மந்திரம், 21 முறை நான் சொல்ல போகிறேன், அதை கண்டிப்பாக கேட்டுட்டு என் குறையை கேட்டுட்டு எனக்கு நிறைவான ஒரு நல்ல செல்வாக்கை கொடுங்க, செல்வத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா போதும்.
அள்ளி கொடுப்பார். என் கஜானா கொட்டி கிடக்கிறது, என்னுடைய கஜானா கொட்டி கிடக்கிறது, என்னிடத்துல வந்து நீ பிச்சை கேட்கிறாய் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதனால அதே மாதிரி என்னுடைய பக்தனுக்கு தேவை என்பதே இருக்காது, எல்லா தேவைகளையும் என்னால் நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதனால அதே மாதிரி அவர் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றும் விதமாக என்ன செய்வார்? பணத்தை கொட்டி கொடுப்பாரு, கொட்டி நிறைய கொடுப்பார். உண்மைங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க, இது நடக்கும், இதுதான் சத்தியம். இது மாதிரி நிறைய பிள்ளைங்களுக்கு சொல்லி அது நடந்து மகிழ்ந்து அந்த ரிசல்ட் வந்ததுனால தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த மந்திரம் சொல்கிறேன், என்ன பாருங்கள். கண்டிப்பாக 21 முறை இந்த அப்பாவுக்கு படைக்கக்கூடிய அந்த படையல், அந்த ததி ஆராதனை, அதை பண்ணிட்டு எடுத்து போய் கொடுத்துட்டு தூப தீபம் காமிச்சிட்டு இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. வாழ்க்கையில் இந்த பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. இப்போ நான் மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய. ரொம்ப சிம்பிள் மந்திரம், சூப்பர் மந்திரம். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய மம, மமனா என்னுடைய அர்த்தம், என்னுடைய சர்வ தாரித்ரியம், அதாவது பணம் இல்லாதது, நாசைய நாசைய, இந்த பணம் இல்லாத நிலை நாசைய நாசைய அது போயிடணும். தன வசியம், தனம்னா துட்டு பொருள் செல்வம், தன வசியம், வசியம்னா வரணும். குரு குரு, குரு குருனா சீக்கிரமா, சீக்கிரம், கும்பட் ஸ்வாஹா. இப்படியான ஒரு அப்ளிகேஷனை, இப்படியான ஒரு விண்ணப்பத்தை நான் வைக்கிறேன், அதை சீக்கிரமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். சரியா? மறுபடியும் நான் சொல்கிறேன், மந்திரத்தை சொல்கிறேன், இந்த டிஸ்பிளேல வரும், அதை பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், அதை குறித்து வச்சிங்க, எழுதி வச்சிங்க. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீலக்ஷ்மி நாராயணாய மம சர்வ தாரித்ரியம் நாசய நாசய தனவசியம் குரு குரு சீக்கிரம் ஹும்பட் ஸ்வாஹா. இதான் மந்திரம். சொல்கிறீங்களா? சொல்லிட்டு வாங்க. அதை சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் இதனுடைய சக்ஸஸ், என்கிட்ட பணம் இருக்குதுப்பா, நான் சொன்னேன், அப்பா இது எனக்கு செஞ்சு கொடுத்தாரு, பணம் வந்தது, வாடகை பணம் இல்லாமல் இருந்தேன் வந்துருச்சு, வாகனத்துக்கு பணம் கட்ட முடியாமல் இருந்தேன் வந்துருச்சு. இது மாதிரி நல்ல செய்தியை எனக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இதை மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் உங்கள் நண்பர்கள் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் அந்த நல்ல பயன் அடையட்டும், அப்பாவுடைய அந்த அருளாசி அவங்களுக்கு கிடைக்கட்டும். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம்.